Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அது ஆர்எஸ்எஸ் மற்றும் பிஜேபியினுடைய செயல்பாடுகளுக்கும் திட்டங்களுக்கும் தற்காலிகமாக ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ராமர் கோவிலில் தொடங்கின பிஜேபியினுடைய அரசியல் இப்போ தொடர்ந்து மூன்று கட்டங்களாக ஆட்சி செய்வதற்கான ஒரு இதை பெற்றிருக்கிறாங்கன்னா, அதற்கு தொடக்க புள்ளியே மசூதியை இடி, மசூதிக்குள்ள கோயில் இருக்குன்னு சொல்லு, அதை வச்சு அரசியல் பண்ணு, நீதிமன்றத்தில் தீர்ப்பை வாங்கு, மக்களை ஏமாத்து. ஸோ இந்த பாலிசியை வச்சு தான் பிஜேபி இன்றைக்கு நாட்டை வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ராமர் கோவில், பாபர் மசூதி இடித்து இன்னைக்கு ராமர் கோவிலை கட்டி, அதுக்கப்புறம் ஞான்பாவி மசூதிக்குள்ள லிங்கம் இருக்குன்னு சொல்லி அதை வச்சு அரசியல் பண்ணி அங்கே ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விட்டு இப்போ எங்கே வந்து நிற்கிறாங்கன்னா, சாம்பல் பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய மசூதிக்கு கீழே கோயில் இருக்குது அப்படிங்கிறத வச்சு அந்த ஏரியாவில் ஒரு மிகப்பெரிய வன்முறையை கட்டவிழ்த்தாங்க. இன்றைக்கு உச்சநீதிமன்றம் வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இதற்கப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நீதிமன்றங்களும், உயர் நீதிமன்றமாக இருக்கட்டும், கீழமை நீதிமன்றங்களாக இருக்கட்டும், எந்த நீதிமன்றங்களும் வழிபாட்டு தலங்கள் குறித்து அதில் ஆய்வு மேற்கொள்ளணும், அதில் வந்து அந்த கோவிலுக்கு கீழே என்ன இருக்குது உண்மையாகவே, அது மாதிரி எந்த சம்பந்தப்பட்ட தீர்ப்புகள் கூட வழங்கக்கூடாது, அது சம்பந்தப்பட்டமான புகார்களையும் ஏற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே விசாரித்து முடிக்கக்கூடிய விஷயங்களுக்கும் தீர்ப்பு கொடுக்கக்கூடாது, ஏற்கனவே வழக்கு வந்து போய்கிட்டு இருக்குன்னா அதை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு ஒரு இந்த உத்தரவு வந்து ஒரு முக்கியமான உத்தரவு அப்படின்னே சொல்லலாம். இந்த சாம்பல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மசூதி வந்து பல ரொம்ப பழைய பழங்கால மசூதி. அதில் வந்து கல்கியனோட அவதாரம் இருக்குது, அங்கே அவருடைய கோயில் இருந்து அதை இடிச்சிட்டு தான் பாபர் வந்து இதை கட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவை பிறப்பிக்குது. ஸோ அதுக்கப்புறம் தான் அங்கே ஆய்வு செய்ய வந்த அதிகாரிகளுக்கூட பொதுமக்களோடையும் வந்த சண்டையில் தான் கிட்டத்தட்ட ஐந்து பேருக்கு மேலே அந்த இடத்துல மரணிக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து ஒரு பெரிய கலவரமே வெடிக்குது. அங்கே பாதிக்கப்பட்ட நபர்களை சந்திக்கிறதுக்கு தான் ராகுல் காந்தி அவர்கள் வந்து பிரியங்கா காந்தி காங்கிரஸ் கட்சி நபர்களோடு ஒரு எதிர்கட்சி தலைவராக அந்த இடத்துக்கு போனவரை பா சந்திக்கவே விடாம தடுத்தாங்க. ஸோ நேற்றைய தினத்தில் அங்கே பாதிக்கப்பட்ட நபர்கள் அனைவரையுமே தன்னுடைய வீட்டுக்கு டெல்லிக்கு அழைத்து அங்கே வந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறினார் அப்படிங்கிற புகைப்படமெல்லாம் சமூக வலைதளங்களில் வந்துச்சு. ஸோ இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு வந்து கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி ஒரு ஆறுதலை கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னாலும், உச்சநீதிமன்றமாக இருக்கட்டும் இல்லை மற்ற நீதிமன்றங்களாக இருக்கட்டும், இன்றைய காலகட்டத்தில் ஆர்எஸ்எஸ் அமைப்பை சார்ந்தவர்கள் நீதிபதிகளாக இருக்கட்டும் பல ப நபர்களும் முழுக்க எல்லா துறைகளிலும் புரையோடி போயிருக்கிறார்கள். சமீபத்தில் ஒரு சிட்டிங் நீதிபதி சொல்றாரு, பெரும்பான்மையானவர்கள் இந்தியாவில் யார் இருக்கிறாங்களோ அவர்கள் நினைக்கிற மாதிரி தான் இந்த அரசு வந்து இந்த நாடு வந்து ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்னு ஓப்பனாகவே பேசுகிறாருன்னா எந்த அளவுக்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளிலும் ஆர்எஸ்எஸ் மென்டாலிட்டி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுலேருந்தே நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது ஒரு முக்கியமான சம்பவமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கு அதனுடைய அடிப்படை கொள்கை பல விஷயங்களை நீர்த்து போக செய்கிற மாதிரி பல திட்டங்கள் இன்னைக்கு இந்தியா முழுக்க காட்டுத்தீ மாதிரி பரவி இருக்கிறதுனே சொல்லலாம். அதுக்கு பிரதானமான திட்டம் பெண்களை மையப்படுத்தி கொண்டு வரக்கூடிய மக்கள் நலத்திட்டங்கள். இந்த பெண்களை மையப்படுத்தி கொண்டு வரக்கூடிய மக்கள் நலத்திட்டங்களை ஆர்எஸ்எஸ் விரும்புமா அப்படின்னு கேட்டீங்கன்னா விரும்பாது. ஆனால் இன்றைக்கு வேற வழி இல்லாமல் பாஜக வந்து அதை ஒற்றுக்கொ ஒப்புக்கொள்ளக்கூடிய இடத்துல இருக்கு. காரணம் என்னன்னா, காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுக்க பெண்களை மையப்படுத்தி கொண்டு வரக்கூடிய மக்கள் நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தினதுனால தான் அனைத்து மாநிலங்களிலும் பெண்களை மையப்படுத்தி அந்த திட்டங்களை வந்து அறிவிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த திட்டங்கள் மூலமாக மிகப்பெரிய அளவில் இப்போ சமீபத்தில் பி பாஜக வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு வெற்றியை பெற்றுச்சு. பாஜக காரர்களே எதிர்பாராத ஒரு வெற்றியை பெற்றுச்சு அப்படின்னே நம்ம சொல்லலாம். காங்கிரஸ் கட்சி இது எங்கிருந்து எடுத்தாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட அந்த பொறி, ஒரு தீப்பொறி இன்றைக்கு இந்தியா முழுக்க பரவுகிறது அப்படின்னே சொல்லலாம். ஆண்டாண்டு காலமாக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் தொடர்ந்து ஒரு சரிவிகித வளர்ச்சியை தான் நாட்டு மக்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதிலும் குறிப்பாக பெண்களை மையப்படுத்தி கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் வந்து கேரளா, தமிழ்நாடு தான் இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திமுக அரசாங்கம், திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் சேர்ந்து தான் அதில் குறிப்பாக திமுக கட்சி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு ஐந்தாண்டு திட்டங்கள் மற்றும் பத்தாண்டு திட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டங்களை வந்து திருச்சி மாநாட்டில் வந்து அறிவிச்சாரு. அதுல பெண்களுக்கு மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையாக கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அறிவிக்கிறாரு. அந்த திட்டம் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய பேசுபொருளை உண்டாக்குச்சு தமிழ்நாடு அரசியல் வட்டாரங்கள்ல அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது வந்து அவர்கள் ஆட்சிக்கு வெற்றி பெற ஒரு வெற்றி பெறுவதற்கு அந்த திட்டம் ஒரு முக்கிய உதவி செஞ்சது அப்படின்னே சொல்லலாம். வெற்றி பெற்றதற்கு பின்பு ஒரு ஒரு வருடம் கழித்து தான் அந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டம் சக்சஸ்ஃபுல்லாக ரொம்ப எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சீம்லெஸ்ஸாக எக்ஸிக்யூட் பண்ணதுக்கு உதவி செய்தது திரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அப்படின்னே சொல்லலாம். அவர்கள் நிதியமைச்சராக இருந்த பின்பு தான் ஒன்றிய அரசோடு ஒரு ஒப்பந்தத்தை போட்டு வருமான வரி யாரெல்லாம் செலு செலுத்துறாங்களோ அவர்களுடைய தகவல்கள் எல்லாத்தையும் வாங்கி அதுக்கு ஒரு ஆட்டோமேஷனை கிரியேட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக தகுதி பெற்ற பெண்களுக்கு மட்டும்தான் இது ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஏற்கனவே லட்ச லட்சமாக ஆயிரம் ஆயிரமாக சம்பாதிக்கிறவர்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது வந்து வீணான செயல். அதனால யாருக்கு கிடைக்கணுமோ அவர்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து டைரக்டாகவும் அந்த ஆயிரம் ரூபாய் அவர்களுடைய அக்கௌண்ட்ல போய் விழுகிற மாதிரி சூப்பரான ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. கரெக்டாக இன்றைக்கு ஒவ்வொரு மாதமும் அறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளில் தொடங்கப்பட்ட அந்த திட்டம் ஒவ்வொரு மாதமும் பதினான்காம் தேதி அந்த திட்டம் வந்து அவர்களுடைய அக்கௌண்ட்ல வந்து கிரெடிட் ஆகிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த திட்டம் இன்றைக்கு இந்தியா முழுக்க ஒரு புரட்சியை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறது. என்னதான் பாஜகவாக இருக்கட்டும் காங்கிரஸாக இருக்கட்டும் வாக்கு வங்கிக்காகவே இந்த திட்டத்தை செயல்படுத்தினாலும் ஒரு வகையில இந்த திட்டம் இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழுலேருந்து ஐம்பது கோடி பெண்களுடைய வாழ்க்கையை டைரக்டாக நல்ல விதத்தில் இம்பேக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஐம்பது கோடி பெண்கள் அப்படிங்கிறது அந்த பெண்களை மட்டும் சார சார்ந்ததாக இருக்காது, அவர்களுடைய குடும்பத்தையே சார்ந்ததாக இருக்கட்டும் இருக்கும். மாதம் ஆயிரம் ரூபாயோ இல்லை இரண்டாயிரம் ரூபாயோ இல்லை மூவாயிரம் ரூபாயோ அப்படின்னு கணக்கு பண்ணாலும் ஒரு வருஷத்துக்கு பத் பன்னெண்டாயிரத்திலிருந்து பதினைந்தாயிரம், இருபது, இருபத்தைந்தாயிரம் வரைக்கும் வந்தாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வில் இது ஒரு காசே இல்லைன்னு சொன்னால் கூட பலருக்கும் இந்த காசு தான் வந்து ஓரளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கையை ஓட்டுவதற்கான ஒரு பேசிக் வாழ்வாதாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த திட்டம் பெண்கள் கையில் அந்த மணியை கொடுக்குறப்ப அந்த மணி வந்து டைரெக்டாக சர்க்குலேட் ஆகிறப்ப எக்கானமியும் இன்க்ரீஸ் ஆகும். அடுத்து ஒரு ஐந்து ஆறு வருடங்களில் பார்க்குறப்ப இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியே ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சத்தமே இல்லாமல் தமிழ்நாடு இந்தியா முழுக்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான விதையை போட்டிருக்கு, ஒரு வழிகாட்டி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசியல் காரணங்களுக்காக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வேற வழி இல்லை, செஞ்சுதான் ஆகணுன்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் அமைப்பு ஒரு நாளும் அவர்கள் வந்து பெண்களை மையப்படுத்தி இல்லை பெண்களுக்காகன்னு சில திட்டங்களை கொண்டு வந்து அதை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடிய ஆட்களே கிடையாது. ஆனால் இன்று வேறு வழி இல்லை, ஜெயிக்கணும், ஜெயிச்சு ஆட்சியில் உட்காரணும்னா அதை செஞ்சாதான் முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஹரியானாவாக இருக்கட்டும், மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், சமீபத்தில் அவர்கள் பெற்ற வெற்றிகள் அனைத்தும் பெண்களை மையப்படுத்தி அந்த மாதாந்திர உதவித்தொகையை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னதுனால தான். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினான்கு ப பதினாறு ஸ்டேட்டுக்கு மேலே இந்தியாவில் வந்து அந்த மாத உதவித்தொகையை வந்து கொடு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஓவராலாக முப்பத்தாறு ஸ்டேட் இந்தியாவில் இருக்கிற பாதிக்கும் மேற்பட்ட ஸ்டேட்ஸ் வந்து இதை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் இப்போ சமீபத்தில் இதை உள்ளே இணைஞ்சிருக்கிறது யாருன்னா டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார், மாதம் ரெண்டாயிரத்தி நூறுரூபா நாங்கள் கொடுப்போம். ஏன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து தேர்தல் வர இருக்கிறது, பீகார், டெல்லி போன்ற மாநிலங்களுக்கு தேர்தல் வர இருக்கிறது. ஸோ இப்போ தமிழ்நாட்டில் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, கர்நாடகாவில் ரெண்டாயிரம் ரூபாய், ஒடிஷாவில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய், தெலுங்கானாவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு, மத்திய பிரதேசத்தில் ஆயிரம், சத்தீஸ்கரில் ஆயிரம், ராஜஸ்தான்லையும் ஆயிரம் ரூபாய். இந்த மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் ஒரே நேரத்தில் பாஜக மூன்று மாநிலத்திலையும் வெற்றி பெற்றுச்சு. அதற்கு காரணமே இந்த பெண்களுக்கான உதவித்தொகை தான். ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஆயிரத்தி ஐநூறு, ஆந்திர பிரதேசத்தில் ஆயிரத்தி ஐநூறு, கேரளாவில் வேற மாதிரின்னு பல்வேறு திட்டங்கள் வச்சு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பஞ்சாப்ல ஆயிரம் ரூபாய், இப்போ அதை இன்க்ரீஸ் பண்ண போறேன்னு பகவத் மான் சொல்லியிருக்கிறாரு. ஜார்க்கண்ட்ல ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ தேர்தலுக்கு பின்பு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தரப்போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா ஐ எஸ் ஜெனரல் கேட்டகரி பெண்களுக்கு ஐநூறு ரூபாயும் எஸ்சி எஸ்டி பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாயும் கொடுக்க போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டம் இன்னும் விரிவடையும். பல விஷயங்கள்ல இலவசமே கூடாது, இலவசம் கொடுத்து தான் நாட்டை கெடுக்குறீங்க அப்படின்னு மோடி சொன்னார். ரேவடி கல்ச்சர்னு சொன்னவரை இன்னைக்கு அந்த கட்சியவே வந்து வாரி வழங்க வச்சிருக்கிறது திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ தமிழ்நாடு இந்தியாவிற்கே வழிகாட்டுகிறது அப்படிங்கிறது மேலும் ஒரு முறை உறுதியாயிருக்கு அப்படின்னு சொன்னா கூட நிச்சயமாக அந்த வார்த்தையில மிகை இருக்காது அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள், அதானி போன்ற விவகாரங்கள் அனைத்தையும் டைவர்ட் பண்றதுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. கேபினெட் வந்து அப்ரூவ் பண்ணியிருக்கிறது. நான்கு மாநில தேர்தலையே ஒரே நேரத்தில் நடத்த முடியாத இவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் மாநிலத்துக்கும் ஒன்றியத்துக்கும் ஒரே நேரத்தில் நடத்திடுவாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு சந்தேகம். இது எல்லாமே டைவர்ஷன் டாக்டிக்ஸ். எதிர்கட்சிகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் அதானி அதானின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இப்போ திடீர்னு இதை கொண்டு வந்து விட்டுட்டோம்னா எல்லாரும் இதைத்தான் எதிர்த்துக்கிட்டு இருப்பாங்க, அதானியை மறந்துடுவாங்க அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ தொடர்ந்து பார்ப்போம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.